உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் 12 நாள் தொடர்ந்து நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஈரான் பல்வேறு அதிரடியான முடிவுகளை எடுத்துட்டு இருக்கு. அதுல ஒரு முடிவு தான் கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு அதிகமான ஆப்கானிஸ்தான் மக்களை எல்லாமே ஈரான் நாட்டிலிருந்து வெளியேற்றணும். ஏன்னா அவங்க சட்டவிரோதமாக உள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ சட்டவிரோத குடியேறிகள் அப்படிங்கிற அடிப்படையில் இதுவரையிலும், அதாவது கடந்த 2024லேருந்து 25 வரையும் 1 மில்லியனுக்கு அதிகமான ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள்லாம் வெளியேற்றிட்டு இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட எந்த கம்பேரிசன் சொல்லலாம்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்த பின்னாடி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறவர்கள் எல்லாத்தையும் வெளியேற்றுவேன்னு சொன்னார்ல, அந்த சொன்னதன் விழுக்காடை விட 5 மடங்கு அதிகமான ஒரு எண்ணிக்கையில வந்து இன்னைக்கு வந்து வெளியேற்றி இருக்குது ஈரான். அப்ப ஏன் ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்களை மட்டும் அதிகமாக வெளியேற்றணும் அப்படின்னா, இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்களை 70% கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு உளவு வேலை பார்த்துருக்காங்க. ஸ்லீப்பர் செல்லாக இருந்து கொண்டு மொசாதுக்கு வேலை பார்த்து ஒரு பெரிய அழிவுக்கு நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்க. இன்னைக்கு கூடி பாருங்க, இதே போல ஒரு மொசாதுடைய ஏஜென்ட்டு அந்த இடத்துல இருந்து பல்வேறு சதித்திட்டங்களில் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். அதே போல பல்வேறு தொழிற்சாலைகள் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான விஷயத்தை நோக்கி போறனால அவங்க எல்லாத்தையும் கைது செஞ்சு இன்னைக்கு சிறைப்படுத்தி இருக்கு ஈரான். இதை ஃபைன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப இந்த போர் முடிஞ்சு 12 நாள் போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது. ஸோ இந்த 10 நாட்கள் ஈரானுடைய பிரதான வேலை என்னன்னா, எந்தெந்த மூலையில வந்து மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் இருக்கான், ஸ்லீப்பர் செல் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அவனை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு அங்கமாக தான் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் இது அதிகமாக ஸ்லீப்பர் செல்லாக இருந்து வேலை செய்யறனால நம் நாட்டுக்கு பெரிய ஆபத்து வருதுங்கிற அடிப்படையில் இன்னைக்கு வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு நெத்தன்யாகு விஸ் நியூயார்க்குடைய புதிய தலைவராக வந்திருக்கக்கூடிய ஜொஹரான் மம்தானிக்கும் மத்தியில் ஒரு பெரிய காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. என்னன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து நியூயார்க்கில் நடந்த அந்த தேர்தல், மேயர் மாநகராட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை வந்து இந்த மம்தானி, ஜொஹரான் மம்தானி என்று சொல்லக்கூடியவர் பெறுறாரு. இவர் கிட்டத்தட்ட இந்தியா வம்சாவளியை சார்ந்தவராக இருக்கிறாரு. ஸோ இவர் வெற்றி பெற்ற பின்னாடி அந்த மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த ஜொஹரான் மம்தானியை பொறுத்த வரைக்கும் பலஸ்தீன் விடுதலைக்காக குரல் கொடுப்பவர். பிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன் க்கு எதிராக செயல்படக்கூடிய நிறுவனங்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு வியாபார ரீதியாக பல்வேறு உதவிகளை செய்து இனப்படுகொலைக்கு உதவக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுடைய விஷயங்களுக்கு தடை செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த பிடிஎஸ். சொல்லப்போனால் இந்த மெக்டொனால்டு, கேஎஃப்சி இது போன்ற நிறுவனங்கள். ஸோ இதற்கு எதிராக களத்தில் ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடியவர் தான் இந்த ஜொஹரான் மம்தானி. ஸோ இவர் இந்த வெற்றி பெற்ற பின்னாடியே ஒரு செய்தி பதிவு செய்கிறாரு. நிச்சயமாக நியூயார்க்குக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் இனப்படுகொலைவாதி பெஞ்சமின் நெத்தன்யாகு இங்கே வந்தார்னா நான் கைது செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையை சொல்றார். எந்த அடிப்படையினா, ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட்டை நெத்தன்யாவுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் கைது செய்வேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதற்கு இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்கா போயிருக்கார்ல, ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓ ஜொஹரான் மம்தானி அப்படி சொன்னாரா, நான் நியூயார்க்குக்கு வருவேன், கூட ட்ரம்ப்போடையே வருவேன், முடிஞ்சால் கைது பண்ணிக்க, உன்னால் முடிஞ்சதை செய் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த ஜொஹரான் மம்தானிக்கு ரீப்ளே பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த அளவு ஒரு காரசாரமான விவாதம் என்பது இந்த விஷயங்களை குறித்து போய்கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னைக்கு சீனாவுடைய J-10C என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் விமானம் தயாரான சூழலில் இருக்குது. தனது நட்பு நாடுகளுக்கு அதை அதிகமான முறையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் இன்னைக்கு சீனா வெளிவந்து செய்திகளை வெளியிட்டிருக்கு. தயாரான சூழல் இருக்குது, எங்களது நட்பு நாடுகளுக்கு அதை கொண்டு போய் நாங்கள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்கு. அப்புறம் ஆல்ரெடி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், Su-35 என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் விமானம் வந்து ரஷ்யாட்ட இருந்துச்சு. இந்த போர்க்கால சூழல், அந்த 12 நாள் போர்க்கால சூழலில் ஈரான் அது கேட்டும் அது கிடைக்கல. 2 வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஆர்டர் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த Su-35க்கு பகராக ஒரு ஆர்டர் வந்து ஈரான் வந்து சீனாவுக்கு கொடுத்துச்சு. அதுதான் இந்த பார்த்தீங்கன்னா J-10C என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் விமானம். ஸோ இந்த ஃபைட்டர் ஜெட் விமானம் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய F-35 என்ற ஃபைட்டர் ஜெட் விமானங்களுக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றது. ஸோ ரஷ்யா செய்யாத ஒரு உதவியை சீனா செய்கிறனால சீனாவுடைய உதவியை மனமார்ந்து இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்குது ஈரான் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இதன் வழியாக பார்க்க முடியும். அடுத்து இன்னைக்கு ஐநாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் உறுப்பினர் ஆய்வு செய்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்பது உலக அளவில் காசாவில் இனப்படுகொலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இன்னும் பல்வேறு நிறுவனங்களும் எந்த அளவு செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற உண்மையை இன்னைக்கு வெளிப்படுத்துது. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஐநாவுடைய மனித உரிமை கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உறுப்பினர். இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்கோஸ்கா அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய பேர். ஸோ அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணை தான் வந்து ஐநா நியமிக்குது. என்னன்னா உண்மையாகவே இந்த இனப்படுகொலை எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை இங்கே ஒரு ஆய்வு அறிக்கையாக கொடுங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ உடனடியாக ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றம், அதே போய் ஐஜேசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குது. எங்கன்னா அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவுடைய வாஷிங்டன் அதை அனுமதிக்குது. உங்களுடைய வழக்கறிஞர்கள்லாம் வந்து இங்கே என்ன பண்ணலாம், ஆய்வு செய்யலாம், உங்களுடைய டீம் வரலாம்னு சொல்லுது. ஸோ அமெரிக்கா இன்னும் பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆய்வு கட்டுரைகளை எடுத்து ரிசர்ச் பண்ணுறாங்க. இந்த அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய சகோதரி ஆய்வு செய்த போது தான் இவங்களுக்கு அதிர்ச்சிகரமான பல்வேறு விஷயங்கள் கிடைக்குது. என்னன்னா இந்த காசா மக்களை இனப்படுகொலை செய்வதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செயல்பட்டிருக்கு. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலோடு இணைந்து 60 பிரைவேட் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களும் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்து தங்களது அறிக்கையை இன்னைக்கு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கை கிட்டத்தட்ட 27 பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக இருக்கு. இதில் அந்த 60 நிறுவனங்கள் சொன்னாங்கல்ல, அதில் பல நிறுவனங்கள் வருது. மைக்ரோசாஃப்ட் வருது, பல்தந்தீர் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் வருது, அதே போல் லாக்ஹூட் மார்டின் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் வருது, கேட்டர் பில்லர் என்ற சொல்லக்கூடிய நிறுவனம் வருது, ஹூண்டாய் வருது, ஒரு கட்டத்தில் டாடா பேரும் வருவதற்கான அந்த சின்ன சின்ன செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பல நிறுவனங்கள் இங்கே சொல்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் எல்லாமே எந்த அளவு செயல்பட்டுருக்குன்னா, இந்த இனப்படுகொலையில் ஆயுத தயாரிப்பு என்ற அடிப்படையில் பல நிறுவனங்கள் செயல்பட்டிருக்கு, தொழில்நுட்பம் என்ற ரீதியில் இன்னொரு பிரிவு செயல்பட்டிருக்கு. அப்போ ஆயுத தயாரிப்பு, தொழில்நுட்பம் இந்த இரண்டையுமே சேர்த்து தான் வந்து இந்த நிறுவனங்கள் பெரிய ஒரு வியாபாரத்திற்காக, சும்மா இல்லை, ஒரு பெரிய மில்லியன் கணக்கான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வியாபாரத்திற்காக இந்த அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இனப்படுகொலைக்கு உதவி இருக்கு. மைக்ரோசாஃப்ட் என்ற நிறுவனம் பெரிய டேட்டாவை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு, காசாவில் எங்கெங்க மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் பல அடிப்படையில் இனப்படுகொலைக்கு வந்து உதவி இருக்கு. அதனால தான் சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, மைக்ரோசாஃப்டுடைய 50வது ஆண்டு நிகழ்ச்சியில் முஸ்லீம் சகோதரிகள் எழுந்து நின்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சீனியர் தலைவரை வந்து அகெயின்ஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. உன் வேலையே தேவையில்லை, உன் மென்பொருள் அங்கே இனப்படுகொலைக்கு உதவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போனாங்க. அந்த சீனியராக இருந்து மேடையில் பேசி கொண்டிருந்த அந்த நபர் முஸ்லீம் தான். ஸோ அந்த நிலையிலிருந்து நம்ம அதை பேசணும் அதை பற்றி. ஸோ இன்னைக்கு இந்த டேட்டாவில் வந்து 60 நிறுவனங்கள் வந்திருக்கு, இன்னும் கூடுதலான நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இந்த 27 பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை இன்றைக்கி உலகத்தில் பெரிய அளவில் வாசிக்கப்படுது. ஸோ இதனாலேயே அமெரிக்கா என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சகோதரி மேலே ஒரு பெரிய தடையை விதித்து இவங்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடியை நோக்கி இன்னைக்கு வந்து அமெரிக்கா தள்ளிட்டு இருக்கு. அப்போ உண்மையாக இந்த அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய சகோதரிக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், அவங்களுடைய பக்கம் நிற்கணும், அவங்களுக்கான நியாயங்கள் விஷயங்களை நம்ம எடுத்து மக்கள் மத்தியில் சொல்லணும். ஆனால் ஏன்னா இது உயிரை பணைய வைத்து எடுத்த முயற்சின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராணா அய்யூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளரை கேள்விப்பட்டிருப்பீங்க. RSS BJP முகத்திரையை கிழிச்சு நொறுக்குனவங்க, குஜராத் ஃபைல் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை எழுதினவங்க. அவங்க அந்த தகவலையெல்லாம் எடுக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஒரு ஃபாரினர் போலவே நடித்து எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அந்த அளவு ஒரு தகவலை எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, தெஹல்கா என்று சொல்லக்கூடிய ரிப்போர்ட்டர் செய்தியில் இருந்தாங்க, அதில் வெளிக்கொண்டு வந்தாங்க. தெஹல்காலிருந்து வெளியே வந்து புத்தகமாக வடிவமைச்சாங்க. கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு பணியை தான் இன்னைக்கு வந்து இந்த அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய சகோதரி செஞ்சிருக்கிறாங்க. சும்மா இல்லை, 27 பக்கங்களில் வரிக்கு வரி இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவுக்கும் இந்த நிறுவனங்கள் எந்த அளவு உதவி செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஃபுல்லு தரவையே எடுத்து இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால் அமெரிக்கா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கனால நிச்சயமாக இந்த சகோதரிக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.